உங்களை நம்பி ஒருத்தி வீட்டுல இருக்கால, அவளும் ரொம்ப பாவம். எவ்வளவு துடிச்சு போயிட்டா தெரியுமா?
யாரு? நந்தினியா?
ஆமாண்ணே, நந்தினியை தான் சொல்றேன். உங்களுக்கு உடம்பு சரியாகணும், நீங்க நல்லபடியா உயிர் பொழைச்சு வரணும்னு வேண்டிக்கிட்டு கோயில்ல அவ்வளோ வேண்டுதல் அவ பண்ணா.
வேண்டுதலா?
ஆமாண்ணே, வயித்துல மாவிளக்கு எடுத்துக்கிட்டா, அங்க பிரதட்சணம் பண்ணா, அடி பிரதட்சணம் பண்ணா, கடைசியில நான் போய் பாக்குறப்போ மண் சோறு கூட சாப்பிட்டுட்டு இருந்தா.
விஜி, இதெல்லாம் தேவையா என்ன?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணா. உங்களுக்கு வேணா அதுல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா அவ மனப்பூர்வமா தான் ஒன்னொண்ணுமே செஞ்சா. கோயில்ல இருக்கிறவங்களே ஆச்சரியப்பட்டு ஒரே நாள்ல இவ்ளோ வேண்டுதல் செய்றியே, யாருக்கு என்னமா ஆச்சுன்னு விசாரிக்கிற அளவு அவ செஞ்சா. எல்லாமே நீங்க குணமாகறதுக்காக தான். சரிண்ணா, இதுக்கப்புறமாவது உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க.
விஜி, விவேக் எப்படிமா இருக்கான்?
பரவாயில்லண்ணா, தலையில இன்னும் கட்டு பிரிக்கல.